கோலிவுட்ல இப்போ பரபரப்பாக போய்கிட்டு இருக்கிற நயன்தாரா தனுஷ் பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் இந்த ஒரு வீடியோ தான். நயன்தாரா தன்னோட வாழ்க்கையோட ஆவணப்படத்தை பியாண்ட் the fairy Dale அப்படிங்கிற தலைப்பில் நெட்ஃப்ளிக்ஸில் வெளியிட போகிறாங்க. அந்த ஆவணப்படத்துக்கு நயன்தாரா நடித்த நானும் ரவுடிதான் படத்துலேருந்து சில கிளிப்ஸுகளும் மியூசிக்கும் தேவைப்பட்டுச்சு. இதற்காக அந்த படத்தோட தயாரிப்பாளரான தனுஷ் கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க பெர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் தனுஷ் அதற்கான பெர்மிஷனை தராத நிலையில முன்னாடி காட்டப்பட்ட அந்த வீடியோக்கு பின்னாடி நானும் ரவுடிதான் படத்தோட மியூசிக்கை த்ரீ செகண்ட்ஸ் வர மாதிரி நயன்தாரா ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்த தனுஷ் அதுக்கான காப்பி ரைட்டா பத்து கோடி ரூபாய் வேணும்னு சொல்லி கேட்டு நயன்தாராக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. எல்லா கதைகளுக்குமே ஒரு முன்கதை சுருக்கம் இருக்கும். அதே மாதிரி இந்த பிரச்சனைக்கும் முன்னாடி சில விஷயங்கள் நடந்திருக்கு. வேலையில்லா பட்டதாரி படத்துல தனுஷ் கூட சேர்ந்து இன்ஜினியரிங் மாணவரா விக்னேஷ் சிவன் சில காட்சிகள்ல நடிச்சிருப்பாரு. அதுக்கு பின்னாடி தனுஷ் விக்னேஷ் சிவன் டைரக்டர் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அதாவது விக்னேஷ் சிவன் வச்சிருந்த கதைக்கு தானே தயாரிப்பாளராக மாறி நானும் ரவுடிதான் படத்தை எடுத்திருக்கிறாரு. ஆனால் அந்த படம் தொடங்கி சில நாட்கள்லேயே விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் காதலிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதன் பின்னாடி ஏதோ காரணத்தினால தனுஷ் மிகவும் கடுப்பாயிட்டாரு. நீங்க லவ் பண்றதுக்கெல்லாம் நான் பணம் செலவு பண்ணி இந்த கதையை எடுக்க முடியாதுன்னு ஏதோ பிரச்சனை நடக்க நயன்தாராவும் அதுல கொஞ்சம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி கதையை எடுத்து முடிச்சிருக்கிறாங்க. நானும் ரவுடிதான் படத்தோட தயாரிப்பாளர் இருக்கிற தனுஷ்க்கு நானும் ரவுடிதான் படம் வெற்றி அடைஞ்சது அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கலன்னு ஒரு தரப்பினர் பேசிக்கிட்டாலும் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதன் பிறகு ஒரு தயாரிப்பாளர் நயன்தாராவை அணுகி ஒரு படத்துல நடிக்க கேட்டிருக்கிறாரு. ஆனா ஏனோ இன்னொரு கதைக்காக முந்திக்கிட்ட தனுஷ் நான் உங்களுக்கு நடிச்சு கொடுக்குறேன்னு கமிட் ஆயிட்டாரு. குறிப்பிட்ட தயாரிப்பாளரோட படத்துல நடிக்கிறதுக்காக நயன்தாரா சில ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டுச்சு. இந்த செய்தி உண்மைன்னு ஒரு தரப்பினரும் பொய்ன்னு இன்னொரு தரப்பினரும் சொல்றாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு ஓஞ்சு நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதற்கு பிறகு நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் பியாண்ட் the fairy Dale அப்படிங்கிற தலைப்பில் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு பல கோடிகளுக்கு தன்னோட கல்யாண ஆடியோக்களையும் ஆவணப்படத்தையும் சேல் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தனுஷுக்கு நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் கோடம்பாக்கத்துலேருந்து சிலர்கிட்ட சொல்லி அந்த காட்சிகளை இவங்களுக்கே கொடுக்கும்படி அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. இதை கண்டுக்காத தனுஷ் கிட்ட நயனும் விக்கியும் அனுமதி கேட்டதாகவும் அதை முறைப்படி கேட்கவில்லை, அதனால தான் அவர் அனுமதி கொடுக்கவில்லைன்னு சிலர் பேசிக்கிறாங்க. மூணு செகண்ட் கிளிப்புக்கு பத்து கோடி கேட்ட உடனே நயன்தாரா ரொம்ப டென்ஷன் ஆகி தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த பதிவுகளை ஏற்றிருக்கிறாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நானும் ரவுடிதான் படத்துக்காக அவார்டு வாங்குறதுக்காக மேடை ஏறின நயன்தாரா விக்னேஷ் சிவனை புகழ்ந்து தள்ளிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தனுஷ் சாருக்கு என்னோட நடிப்பு பிடிக்கல, நான் அடுத்த படத்தில் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போவே ஏதோ பேக் ஃபயர் ஆகிருக்கு.
Big thank you to my director Vignesh Shivan, who made the most challenging Kadambari.
மட்டும் இல்லைன்னா நான் இந்த கேரக்டரை செஞ்சிருக்கவே முடியாது. ஸோ எல்லா கிரெடிட்டுமே விக்னேஷ் சிவனுக்கு தான் போய் சேரணும். நான் இந்த பிளாக் லேடி ஃபிலிம் ஃபேரை அவருக்கு தான் சமர்ப்பிக்கிறேன்னு அப்படி இப்படின்னு பிட்டை போட்டு தள்ளிட்டாங்க.
And coming to my producer, Dhanush. Thank you, Dhanush, for say sorry also to Dhanush, because um, Dhanush absolutely hated my performances.
தனுஷ்க்கு நான் நானும் ரவுடியில் பெர்ஃபார்ம் பண்ணது சுத்தமாக பிடிக்கல. He really hated. நீங்கள் கொடுக்க போகிற அடுத்த படத்தில் நான் ரொம்பவே நல்லா நடிக்க முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையை சொல்ல போனால் தனுஷோட மூஞ்சியில் எள்ளும் கொள்ளுமே வெடிச்சதுன்னு சொல்லலாம். வெளிப்படையாக சிரித்தாலும் உள்ளே ஏதோ வன்மத்தை வச்சிருந்த மாதிரியே இருந்துச்சு. நயன்தாரா போஸ்ட் பண்ண கடிதத்தில் இதை தான் எழுதியிருக்கிறாங்க. பல தவறான விஷயங்களை சரி செய்வதற்காக இந்த வெளிப்படையான கடிதத்தை நான் உங்களுக்கு எழுதுகிறேன். உங்கள் தந்தை திரு கஸ்தூரி ராஜாவோட உறுதுணையோடு உங்கள் அண்ணன் திரு செல்வராகவனின் இயக்கத்தில் திரைத்துறைக்கு வந்து பிரபல நடிகராக மாறியிருக்கும் நீங்கள் நிச்சயம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சினிமா பின்புலம் எதுவுமே இல்லாமல் தனி ஒரு பெண்ணாக சவால் நிறைந்த திரைத்துறைக்கு வந்து கடின உழைப்பு, நேர்மை, அர்ப்பணிப்பாலும் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். நேர்மறையான எனது பயணத்தை என் மீது அன்பு செலுத்தும் எனது ரசிகர்களும் திரைத்துறையினரும் நன்றாகவே அறிவார்கள். நானும் ரவுடிதான் திரைப்படத்தின் பாடல்கள் இன்றளவுமே ரசிகர்கள் கொண்டாடப்படுவதற்கு முக்கியமான காரணம் இதயத்திலிருந்து எழுதப்பட்ட அதன் வரிகள். அந்த வரிகளை கூட ஆவணப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது எந்த அளவிற்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் என்பது உங்களை தவிர மற்ற எல்லோருக்குமே புரியும். தடையில்லா சான்றிதழ் என்ஓசி மறுக்கப்பட்டது வியாபார ரீதியானதோ அல்லது சட்ட ரீதியானதோ இருந்தால் நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் முழுக்க முழுக்க என் மீது தனிப்பட்ட வெறுப்பால் மட்டுமே ஆனது. உங்களது இந்த நடவடிக்கைகளை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சமீபத்தில் வெளியான ட்ரெய்லரில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் மூன்று வினாடிக்கு எதிராக லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருப்பது அதிர்ச்சியாக இருக்குது. அதிலும் தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளத்தில் பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு நஷ்டஈடு கேட்பது மிகவும் வினோதமாக இருக்குது. அதுவும் பத்து கோடி. கீழ்த்தரமான இந்த செயல் ஒரு மனிதராக நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மேடைகளில் உங்கள் அப்பாவி ரசிகர்கள் முன் பேசுவதைப் போல் ஒரு சதவீதம் கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் எனது கணவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். எனது திரைப்படத்தின் இனிமையான நினைவுகளை கொண்ட பல்வேறு காட்சிகளை ஆவணப்படத்தில் இடம்பெற்றிருக்கின்றன. அதற்கு அனுமதி கேட்க பல தயாரிப்பாளர்களை அணுகிய போது பேரன்போடு அனுமதித்தார்கள். அப்போதுதான் உங்களில் இருந்து அவர்கள் எவ்வளவு மாறுபட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டேன். அதனால்தான் காலங்களை கடந்து கொண்டாடுபவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள்.
சட்டப்பூர்வமான உங்கள் நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமாகவே எதிர்கொள்ள நாங்களும் தயாராக இருக்கிறோம். நானும் ரவுடிதான் படம் சம்பந்தப்பட்ட காட்சிகளுக்கும் பாடல்களுக்கும் தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்கான காப்பிரைட் காரணங்களை நீங்கள் நீதிமன்றத்தில் விளக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் கடவுள் மன்றத்தில் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. ரவுடிதான் படம் வெளியாகி பத்து ஆண்டுகளை கடந்த பின்பும் உங்களது இழிவான செயல்களை மறைக்கும் வகையிலான போலியான முகமூடிகளை அணிந்து கொண்டு உங்களால் வலம் வர முடியும். ஆனால் தயாரிப்பாளராக பெரும் வெற்றியை கொடுத்த ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்படும் ஒரு திரைப்படத்திற்கு எதிரான உங்களது கொடும் சொற்களை எங்களால் ஒருபோதும் மறக்கவே முடியாது. ஆனால் ஏற்பட்ட காயம் என்றும் ஆறாது. அந்த படத்தின் வெற்றி உங்களை உளவியல் ரீதியாக வெகுவாக பாதித்ததை சில சினிமா நண்பர்கள் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன். பின்னர் சினிமா விழாக்களில் ஃபிலிம்ஃபேர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நீங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்திய விதம் சாதாரண பார்வையாளர்களுக்கும் புரியும். எந்த ஒரு துறையிலையுமே வியாபார ரீதியான போட்டிகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஒருவர் இன்னொருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட முடியாது. இந்த அநாகரிகமான செயல்களை செய்வது உங்களை போன்ற பிரபலமான நடிகரே ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த காலத்தில் உங்களோட பயணித்தவர்களின் வெற்றியை எந்த கோவமே இல்லாமல் சமாதானத்தோட ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு இந்த கடிதத்தோட வாயிலாக நான் கேட்டுக்கிறேன். இந்த உலகம் எல்லோருக்குமானது. கடினமான உழைப்பால், கடவுளின் ஆசிர்வாதத்தால், மக்களின் பேரன்பால் சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் ஒருவர் இங்கு வந்து வெற்றி பெறுவதும் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழ்வதும் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. நடக்க போட இசை வெளியீட்டு விழால இங்கே நடந்தது எதுவுமே உண்மை இல்லைன்னு புது புது கதைகளை நீங்கள் உருவாக்கி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடவுள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு நீங்கள் மறந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஜெர்மனிய வேர்டில் அவரை சொல்லியிருக்கிறாரு. மற்றவங்களை மகிழ்வித்து வாழ். இந்த கொண்டாட்டம் நிறைந்த உலகில் புன்னகையோட எல்லாமே கடந்து போக வேண்டும்ங்கிறத குறிக்கோளாக நான் வச்சுருக்கேன். அதைய அடிப்படையாக வச்சு தான் Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற ஆவணப்படமும் தயாராக இருக்குது. படத்தை மட்டும் ஒரு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்ப்ரெட் லவ் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பல மேடைகளில் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க. அதன் பின்னாடி வாழ்க்கையில் ஒரு முறையாவது யூஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அதுக்காக நான் கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு தன்னோட கடிதத்தை முடிச்சிருக்கிறாங்க. அடிஷ்னல் ஷீட்டு வாங்கி எழுதுகிற அளவுக்கு நயன்தாரா தன்னோட கடிதத்தில் எழுதியிருக்கிறாங்க. பிரச்சனைக்கு முன்னாடி என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இனி ஃப்யூச்சரில் தனுஷ் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எல்லா விஷயங்களையுமே எழுதியிருக்கிறாங்க. நயன்தாரா போட்ட இந்த பதிவுக்கு தனுஷ் கூட நடித்த பல ஹீரோயின்ஸ் நயன்தாராக்கு சப்போர்ட்டாக மெசேஜ்களையும் லைக்குகளையும் போட்டுக்கிட்டு வர்றாங்க. ஸ்ருதிஹாசன் தனுஷ் கூட மரியான் படத்தில் நடித்த பார்வதி, நையாண்டி படத்தில் நடித்த நஸ்ரியா, ஜகமே மந்திரம் படத்தில் நடித்த ஐஸ்வர்யா லக்ஷ்மி, கொடி படத்தில் நடித்த அனுபமா என பலருமே நயன்தாராக்கு தங்களோட சப்போர்ட்டுகளை கொடுத்துட்டு வர்றாங்க. இது ஒரு புறம் இருக்க தனுஷோட ரசிகர்களும் நயன்தாராக்கு எதிராக பேசிக்கிட்டு வர்றாங்க. நயன்தாரா பியாண்ட் the fairy டேல்ங்கிற படத்தை நெட்ஃப்ளிக்ஸுக்கு பல கோடிகளுக்கு விற்றுருக்குறாங்க. இதில் ஹைலைட்டே அவங்களோட கல்யாண ஆல்பம் தான். அதில் ஹைலைட்டே இவங்களோட கல்யாண ஆல்பம் தான். கல்யாண ஆல்பத்தையே இவ்வளோக்கு காசுக்கு விற்கும் நயன்தாரா ஒரு பிஸ்னஸ் மேக்னெட். தனுஷோட உழைப்புக்கு மட்டும் ஏன் காசு கொடுக்கக்கூடாதுன்னு கேள்வியை எழுப்பிக்கிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கோ மற்றும் களவாணி பட தயாரிப்பாளரான எஸ் எஸ் குமரனும் நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் மேலே பயங்கரமான புகார்களை சொல்லிக்கிட்டு வர்றாரு. எட்டு வருஷமா எல்ஐசி அப்படின்னு ஒரு படத்துக்காக இவர் வேலையை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. ஒவ்வொரு வருஷமுமே அந்த பேருக்கான ரினிவல் தொகையையும் செலுத்திக்கிட்டு வர்றாரு. திருமதி நயன்தாரா மற்றும் அவரோட கணவர் விக்னேஷ் சிவனுக்கு வணக்கம். மூணு செகண்ட் வீடியோக்கு தனுஷ் வந்து பத்து கோடி கேட்டதுக்கு வேண்டிழந்த நீங்கள் உங்களோட கணவர் என்னோட படத்தோட தலைப்பான எல்ஐசியை என்னோட அனுமதி இல்லாமல் பயன்படுத்தினது உங்களுக்கு தெரியும். என்னோட கதைக்கும் எல்ஐசிங்கிற தலைப்புக்கும் பிரிக்க முடியாத ஒற்றுமை இருக்கிறதுனால உங்களுக்கு தர முடியாதுன்னு எவ்வளவோ அன்பாக நான் சொன்னேன். ஒரு அதிகார தோரணையோட விக்னேஷ் சிவன் அந்த தலைப்பை எடுத்துக்கிட்டாரு. சின்ன தயாரிப்பாளரான என்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற உங்களோட எண்ணத்துக்கும் கடவுள் மன்றத்தில் தீர்ப்பு இருக்குது. பெரிய தயாரிப்பாளரான தனுஷ்கிட்ட மட்டும் ரெண்டு வருஷம் காத்திருந்தீங்க. ஒரு எளிமையான தயாரிப்பாளர் என்கிட்ட ரொம்ப உதாசீனமாக நடந்துக்கிட்டீங்க. கடவுள் நீதிமன்றத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான தண்டனை கிடைக்கும். அந்த மன உளைச்சல் இன்னும் கூட எனக்கு பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். எந்த படைப்பாளியுமே தன்னோட படைப்பை பல காரணங்களோடும் பல பொருட்செலவோடும் தான் கட்டமைக்கிறான். நீங்கள் உங்கள் வியாபார நோக்கத்திற்காக அதை பயன்படுத்தும் பட்சத்தில் முறையான அனுமதியோடும் முறையான மதிப்பீடோடும் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அறத்தை நீங்களும் கையாள வேண்டும். நீங்கள் இங்கே எதையுமே இலவசமாக செய்யலை. எங்களோட படைப்புகளை மட்டும் இலவசமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சிப்பது இந்த படைப்பு உலகத்திற்கே மிகவும் மோசமான வழிகாட்டியாக இருக்குங்கிறத ரெண்டு பேருமே நினைவில் கொள்ளுங்க. இப்படி நயன்தாராவோட சப்போர்ட்டர்ஸும் தனுஷோட சப்போர்ட்டர்ஸும் மாறி மாறி பேசிக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கும் இன்னும் தனுஷ் வாய் திறக்கவே இல்லை. இந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? யார் செய்யறது சரி, யார் செய்யறது தவறு? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற சினிமா அப்டேட்டுகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரேவதி.